Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து இன்றைக்கி நமக்கு இப்போ ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆர்டர் வந்திருக்கு. அஞ்சு ஆர்டருக்கு உள்ள பொருள் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே வந்து தனித்தனியாக ஒரு அஞ்சு ஆர்டரு. இது என்னென்ன ஆர்டர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் புள்ளி வளையல், அது வந்து சைஸஸ் வந்து மிக்ஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சின்ன size two four two six two eight மூணுமே மிக்ஸ் பண்ணி ஒரே பாக்ஸில் கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே அளவு தெரியும் பாருங்கள். பாருங்கள், இது பெருசு சைஸு, சின்ன சைஸு, அப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸு. இது பாருங்கள், மூணு மூணு சைஸு மூணுமே வந்து இதை வந்து பேக் பண்ணிட்டேன் ஒரு கஸ்டமருக்கு. இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் கேட்டிருந்தாங்க, மூணு சைஸு மிக்ஸ் மிக்சிங்கில். இது ஒரு கஸ்டமருக்கு பேக் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரோல் வளையல் ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க பாருங்கள். ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ரோல் வளையல். இது பாருங்க, ஃபுல்லாக நான் பேக் பண்ணி வச்சுட்டேன். பாதி பேக் பண்ணிட்டேன், பாதி வந்து பேக் பண்ணல இன்னும். இதெல்லாம் வந்து பேக் பண்ணல இன்னும். இதை வந்து நம்ம வந்து இந்த பாக்ஸில் போட்டு இதை அனுப்ப போகிறோம். ரோல் வளையல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ரோல் வளையல் போட்டிருக்கோம். உங்களுக்கு மேலே கவர் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஃபுல் ரோல் வளையல். ரோல் வளையல்னால தான் நம்ம இப்படி பேக் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இது ரெண்டாவது ஆர்டர். இது இது ஒரு கஸ்டமருக்கு, இது ஒரு கஸ்டமருக்கு, இது ரெண்டு பாக்ஸ் வந்து ரெண்டு ஆர்டரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோல் வளையல், பிரிண்டட் ரோல் வளையல் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோல் கேட்டிருந்தாங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு ரோல் ஒரு இது கஸ்டமருக்கு, இது ரெண்டு ரோல் ஒரு கஸ்டமருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மஞ்சள் குங்குமம் பாக்கெட் பாருங்கள். மஞ்சள் குங்குமம் பாக்கெட்டில் ரெண்டு பாக்கெட் கேட்டிருந்தாங்க. இது ரெண்டு பாக்கெட்டும் ஒரு கஸ்டமருக்கு, இது இது ரெண்டும் ஒரு கஸ்டமருக்கு. இது மொத்தம் மூணு ஆச்சுங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா valaikappu வளையல் மாதிரி பிரிண்ட் வளையல் கேட்டிருந்தாங்க ஒரு பாக்ஸு. இது வந்து ஒரு நாலாவது கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா valaikappu வளையலில் பிரிண்ட்டில் ஒரு பாக்ஸும், அப்புறம் பிளைன் வளையலில் வந்து ஒரு பாக்ஸும், ஃபுல் பிளைன் வளையலில் ஒரு பாக்ஸு, அப்புறம் valaikappu வளையலில் ஒரு பாக்ஸு. இது ஒரு கஸ்டமருக்கு, இது நாலாவது கஸ்டமருக்கு இந்த இந்த வளையல். இது ரெண்டும் ஒரு கஸ்டமருக்கு. அஞ்சாவது கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து பிளைன் வளையல் பார்த்தீங்கன்னா நம்ம காமிக்கிற வளையல் பார்த்தீங்கன்னா பதினெட்டு டஜன் பாக்ஸ் இது மாதிரி தான் காமிச்சிருப்போம். அவங்க வந்து எனக்கு பன்னெண்டு டஜன் போதும் அப்படின்னாங்க. அதனால வந்து சின்ன பாக்ஸில் போட்டு எல்லா கலருமே மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம் பாருங்கள். ஆறு கலரில் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம். இது பிளைன் வளையலில் ஒரு பாக்ஸ் கேட்டிருந்தாங்க. அப்புறம் மஞ்சளில் ஒரு பாக்கெட்டு, குங்குமத்தில் ஒரு பாக்கெட்டு பாருங்கள். குங்குமம் ஒரு பாக்கெட்டு, மஞ்சள் ஒரு பாக்கெட்டு. அப்புறம் தாலி கயிறில் சின்ன துணை கயிறில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பீஸ். பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு பத்து பத்து பீஸாக வந்துடும் பாருங்கள். இது பத்து, இது பத்து, இது பத்து, இது பத்து, மொத்தம் இதில் ஐம்பது பீஸ் மொத்தம் இதில். அப்புறம் வந்து இந்த காதால கருகுமணி பாருங்கள், இதில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் கேட்டிருந்தாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பீஸு. இது எல்லாமே வந்து ஒரு அஞ்சு கஸ்டமருக்கு நம்ம தனித்தனியாக பேக் பண்ண போகிறோங்க. இது ஒரு கஸ்டமருக்கு, இது ஒரு கஸ்டமருக்கு ரெண்டு, இது ஒரு கஸ்டமருக்கு மூணு, இது ஒரு கஸ்டமருக்கு, இது ஒரு கஸ்டமருக்கு, மொத்தம் அஞ்சு கஸ்டமருக்கு அஞ்சு பார்சலு. இப்போ நான் உங்களுக்கு பேக் பண்ணிவிட்டு தனித்தனியாக அஞ்சு பார்சல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் உங்கள் வீடியோ காட்டுறேன் பாருங்கள். நம்ம பபுள் ராப் கவர் பாருங்கள், ஃபுல்லாகவே ஒரு ரோலாகவே வாங்கியிருக்கோம் நம்ம. கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு ஒரு அஞ்சு மீட்ரு கிட்ட இருக்குது. இது எல்லாமே இதுக்கு செலவாயிரும். இந்த ஃபுல்லாக கட் பண்ணி கட் பண்ணி போடுறதுக்கு செலவாயிரும். அந்த இந்த இது ரோலுக்கு பாதி கொஞ்சம் கட் பண்ணிட்டேன், ஏற்கனவே பேலன்ஸ் இருந்தால் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது பத்தாங்கிறதுக்காக புதுசு வாங்கியிருக்கேன் பாருங்கள். இதை பேக் பண்ணிட்டு உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காமிச்ச வளையலோட பேக்கிங் முடிஞ்சிச்சு ஃபுல்லாக எல்லாமே. இது பெரிய பார்சல் வந்து அட்டை பாக்ஸில் வச்சுருக்கோம். இது சின்ன சின்ன பார்சலில் வந்து ரெண்டு பாக்ஸு, ஒரு அரை பாக்ஸு, ஒரு பாக்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம கவர் போட்டு பேக் பண்ணிட்டோம். பாருங்கள், எல்லாமே நம்ம மேலே மென்ஷன் பண்ணியிருக்கோம். கண்ணாடி ஜாக்கிரதை, கண்ணாடி ஜாக்கிரதை எல்லாத்துலேயும் மென்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நம்ம வந்து ஃபஸ்ட்டு காமிக்கும் போது உங்களுக்கு அஞ்சு பார்சல் காமிச்சோம். பார்த்தீங்கன்னா இங்கே ஆறு பார்சல் இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இது பார்த்தீங்கன்னா அஞ்சு, இது பார்த்தீங்கன்னா ஆறு. இப்போ இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்த பார்சல் இது. நம்ம பேக் பண்ணும்போது இந்த இந்த பார்சல் வந்து கடைசியாக வந்துருச்சு. நமக்கு ஆர்டர் போட்டாங்க, அதனால் வந்து இதை பேக் பண்ணிட்டோம். பார்த்து இது பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு நாலு பார்சல் வந்து பெண்டிங் இருக்குது. இதை வந்து பண்ணி இதை பண்ணிட்டு நம்ம வீடியோக்கு லேட் ஆயிரும் சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு இந்த பார்சல் வந்து நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துட்றேன். உங்களுக்கு வளையல், தாலிக்கீறு தேவைப்படுதுன்னா நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டூ டேஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் டென் வரைக்கும் சைஸஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இப்போ இந்த ஆர்டர் பண்ணது இல்லை, இப்போ கஸ்டமருக்கு நம்ம டெலிவரி பண்ணிடுவோம். உங்களுக்குலாம் டூ டேஸ்க்கு டெலிவரி ஆயிரும். பாருங்கள், இது வந்து பெரிய பார்சல் உங்களுக்கு நான் காமிச்சேன் இல்லையா, அந்த இரநூறு தாலிக்கீறு அந்த மாதிரி உள்ள பார்சல் இது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.